எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. நான் வந்து என்னுடைய பேர் wilson. நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. Zomato வந்து தொண்ணூறு நாளைக்கு வேலை பார்த்துட்டு நம்ம அந்த காசை வச்சு ladakh plan பண்ணுறோங்க. ladakh போக போகிறோம். அதாவது நைன்டி டேஸ் ஒர்க் பண்ணுறோம், அதில் வர இன்கம் வச்சு நம்ம ladakh போகிறோம். ஓகேவா? அதாவது சாப்பாடு செலவு, பெட்ரோல் செலவு எல்லாமே போக நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு போக நம்ம வீட்டுக்கும் கொடுக்கணும். ஸோ அது மூ மூணையும் போயிட்டு நம்ம சேவிங்கில் வச்சுட்டு ஸோ என்னுடைய அக்கௌண்ட் பேலன்ஸை இப்போ காட்டுறேன். இதுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேவா? நைன்டி டேஸ் சேலஞ்சில் நம்ம கண்டிப்பாக வின் பண்ணணும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் மக்களே. ஹாய் கைஸ், இப்போ வந்து கரெக்டாக மணி பதினொன்று ஐம்பது ஆகுது. இன்னும் பத்து நிமிஷத்தில் ஜோனுக்குள்ளே போகணுங்க. டைம் வேறு இல்லை, பத்து நிமிஷம் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி வந்து பன்னெண்டு டு பன்னெண்டு போட்டிருக்கேன் நான். இப்போது பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஒர்க்கை. பன்னெண்டு டு பன்னெண்டு போட்டிருக்கேன். ஸோ டுவெல் டுவெல் ஹவர்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய டார்கெட் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து ரெண்டாயிரரூபா வரைக்குங்க. அதில் நம்மளுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா த எப்படி ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில் வந்தாலே போதும் நமக்கு ஒரு நாளைக்கு. ரொம்பலாம் தேவையில்லை, ரொம்ப நாள் அடுத்து ஓட்டணுன்னா தேவை கிடையாது. பன்னெண்டு மணி நேரம் ஓட்டுறோம், ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரரூபா கிடைச்சாலே போதும். ஸோ அந்த ப்ராஃபிட்டை வச்சு நம்ம நம்மளுடைய வீட்டுக்கும் அனுப்பிச்சிட்டு நம்மளுடைய சேவிங்லேருந்து ஒரு தொண்ணூறு நாளைக்கு சேர்த்து வைக்கணுங்க. சேர்த்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம ladakh போகிறோம். ஸோ ஓகே மக்களே, இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ladakh போகிற ladakh போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம்னா விடாமல் முயற்சி பண்ணுறோம்ல, அது வந்து என்றைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஆகும். ஸோ இந்த நைன்டி டேஸ் வந்து என்ன நடந்தாலும் சரிங்க, யார் என்ன சொன்னாலும் சரிங்க, நான் அந்த வந்து இந்த சேலஞ்சை விட போகிறதா இல்லை, சரியா? அதாவது நல்லா போனாலும் சரி, இல்லை ஃப்ளாப்பாக இருந்தாலும் சரி, நம்ம சேலஞ்சை வந்து என்றைக்குமே விடக்கூடாது. நம்மளுடைய முயற்சி என்றைக்குமே விடக்கூடாது. அதுதான் வந்து முயற்சி விடுறது வந்து ஒரு கோலத்தனமானது. ஸோ என்றைக்குமே முயற்சி மட்டும் விடக்கூடாதுங்க. சரி ஓகே மக்களே, இப்போ கரெக்டாக இப்போ தான் சாப்பிட்டேன். என்ன சாப்பாடுனா ரூமில் வந்து வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
த்ரீ டென் ஜீரோ பார்த்துக்கோங்க.
ஆ ஓகே ஓகே மக்களே, ச ஒரு வழியாக பெட்ரோல் போட்டாச்சு. மூணு லிட்ரு இப்போ போட்டேங்க. மூணு லிட்ரு போட்டேன். கிலோமீட்டர் வந்து எவ்வளோ ஓடி இருக்குன்னா ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஓடி இருக்குது. முப்பத்தொம்போது ஐநூற்றி எண்பத்தேழு.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கரெக்டாக இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குங்க. ஜோனுக்குள்ளே போய் ஆன் பண்ண செய்யணும். ஸோ ஓகே மக்களே, நான் வந்து ஜோன் போயிட்டு ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ண பிறகு நான் வந்து அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே மக்களே, ஒரு வழியாக ஆர்டர் போட்டாங்க. ஃபஸ்ட் ஆர்டர் இப்போ தான் போட்டிருக்காங்க. கரெக்டாக பன்னெண்டு அஞ்சுக்கெலாம் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் பிக்கப்பு, நாலு கிலோமீட்டர் ட்ராப்பு, அறுபத்தாறுரூவா போட்டிருக்காங்க. ஓகே மக்களே, ஒரு வழியாக பிக்கப் லொக்கேஷன் வந்தாச்சுங்க. எங்கே மெக்டொனால்ட் இதுதான் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஆர்டரு இருக்கா? ஃபுட் ரெடியாக இருக்கான்னு தெரியல, லேட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. ஓகே, ஃபுட் ரெடியாக இருக்குங்க. ஃபுட் ரெடி கொடுத்து தான் இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ட, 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 ட. பண்ணுங்க குஷியாக. ட, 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 ட. Ma'am ma'am eight nine two six six two. Ah okay மக்களே, ஒரு வழியாக பிக்கப் பண்ணியாச்சு. ரெண்டு நிமிஷம் லேட் பண்ணிட்டாங்க. ஏதோ பேக் பண்ணல போல், அதை பேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லேட் பண்ணிட்டானுங்க. சரி ஓகே மக்களே, நான் இப்போ வந்து கஸ்டமர் லொக்கேஷன் போய் கொடுத்துட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
கைஸ், ஃபஸ்ட் ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணியாச்சு. அதுக்கடுத்து செகண்ட் ஆர்டர் போட்டாங்க, அதையும் டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ நான் வந்து ஆர்டர் வந்ததே லேட்டு தான். பன்னெண்டே முக்காலுக்கு தான் வந்துச்சு. பன்னெண்டு அஞ்சுக்கு ஆன் பண்ணி பன்னெண்டே முக்காலுக்கு தான் ஆர்டர் வந்துச்சா. ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் முடிச்சு செகண்ட் ஆர்டரும் போட்டாங்க. செ செகண்ட் ஆர்டர் வந்து சின்ன ஆர்டர் தான், ஓகேவா. இதுக்கடுத்து வந்து பன்னெண்டு டு மூணு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு தராங்க, அதுக்கப்புறம் மூணு டு ஆறு எவ்வளோ அமௌண்ட்டு, அடுத்து ஆறு டு ஒம்பது, ஒம்பது டு பன்னெண்டு மணி வரைக்கும் தனித்தனியாக எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு போடுறாங்க என்னன்னு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடுறேன், சரியா? அது ஸ்க்ரீன்லேயே நான் போட்டுறேன் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு. நான் ஃபுல் வீடியோ எடுக்க முடியாதுல்ல, ஃபுல் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கும் பார்க்குறதுக்கு போர் அடிக்கும். அதனால் வந்து பா பார்ட் பார்ட்டாக போடுறேன். அப்பப்போ வந்து மோட்டோ விலாகும் அப்படியே போட்டுறேன் நான். இந்த மாதிரி அப்படியே பா பேசுகிற மாதிரி அந்த மாதிரியும் போட்டுறேன் நான். இதுக்கடுத்து மூ மூணாவது ஆர்டருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அதான் வெயிட் பண்ணுற டைமில் சரி வீடியோ எடுத்துருவோம் அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். இது ஃபோனில் தான் ப செல்ஃபி வந்து ஃபோனில் தான் பண்ணுவேன். ஸோ செல்ஃபி வீடியோ மட்டும் அப்படி இப்படின்னு இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்கிட்ட வந்து மொபைல் அவ்வளோ செல்ஃபி கேமரா வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. ஹை ஃபோன் வாங்குறதுக்கு அந்த மாதிரிலாம் பட்ஜெட் இல்லை என்கிட்ட. ஏதோ இருக்கிறத வச்சு பண்ணுறேங்க. அது அதுக்கப்புறம் அந்த கோப்ரோ வந்து நான் எப்படி வாங்கினேன் என்னன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக ஒரு நாள் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன் நான். ஓகே மக்களே, நான் இப்போ வந்து அடுத்த அடுத்த ஆர்டர் பார்க்குறேன், கண்டினியூவாக பார்க்குறேன். அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
காய்ஸ், இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. எ- எத்தனை கிலோமீட்டர்னா
இது பக்கமாக தான் போட்டிருக்காங்க. இந்த சைடில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ கரெக்டாக மணி மூணே கால் ஆயிடுச்சுங்க. மூணே கால். இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கீங்கன்னு கேட்டால் கரெக்டாக இரநூத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு அவ்வளோ அந்த சம்திங் தாங்க, அவ்வளோதான் வந்திருக்கு. அந்த சைடில் பாருங்களேன், காட்டுறேன், இவ்வளோ தான் வந்திருக்கு. அதாவது ப பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இவ்வளோ தான் வந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஆன் பண்ணது கரெக்டாக பன்னெண்டு அஞ்சுக்கு ஆன் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆர்டர் வந்தது வந்து பன்னெண்டே முக்காலுக்கு தாங்க வந்துச்சு. அங்கே அப்படி இப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு பத்து நிமிஷம் லேட்டு. ஒரு மணிக்கு தான் ஆர்டர் பிக்கப் பண்ணிவிட்டு ஒரு மணிக்கு ஆர்டர் பிக்கப் பண்ணிவிட்டு போனேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாங்க. இது இது வரைக்கும் எவ்வளோன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வந்திருக்கு. இதான் இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, இதே சீக்கிரம் முடிக்கணும். அடுத்து மூணு டு ஆறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதில் எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு தெரியல. இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தெரிஞ்சு அமௌண்ட்டே ரொம்ப கம்மியாக தான் வரும் போலங்க. ஆர்டரும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. சில ரெஸ்டாரண்ட்டில் லேட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆர்டர் ஸ்லோவாக வர டைமில் இன்னும் ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாயிருங்க. ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாகிடுச்சுனாலே அவ்வளோதான். நம்ம டார்கெட்டில் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டாயிரரூவா இருக்குது. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவோமா இன்றைக்கின்னு தெரியல, பார்க்கலாம். கண்டிப்பாக கிடைக்கும். ஈவினிங் டைமில் நல்லா ஆர்டர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஈவினிங் டைமில் ஸ்கூலு காலேஜ்லாம் விட்டுருவாங்கள்ல, அந்த ஈவினிங்கில் ஈவினிங் டைம் வந்து எப்பயுமே நல்லாயிருக்கும், பீக்கில் இருக்கும் நல்லா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பார்ப்போம். ஓகே மக்களே, ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சு. எத்தனை கிலோமீட்டர்? நாலு கிலோமீட்டர் ட்ராப்புங்க. அப்புறம் மக்களே, முடிஞ்ச அளவு ஃபஸ்ட் வீடியோ ப ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ட்டு. மக்களே, இந்த மாதிரி வந்து ஒரு கொடூரமாக ஆர்டர் இல்லாமே இருக்கிறப்ப வந்து ஆர்டர் ரொம்ப டல்லாக இருக்கிறப்ப என்ன தெரியுமா பாட்டு வருது? இருங்க, அது என்ன பாட்டுனா மனசுக்குள்ள ஓடுச்சுங்க. நாம் ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்க, என்னப்பா கொடுமை இது, என்னப்பா கொ
சரி ஓகே, ஃபுட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்கு, நான் அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. தேங்க்யூண்ணா. ஆ தேங்க்யூண்ணா. அந்த water bottle. Ah okay guys, order pickup பண்ணியாச்சு. அடுத்தடுத்து கண்டினியூ பண்ணுறேங்க. ஆர்டர் ஒன்றும் அவ்வளோவா தெரியல, ஆர்டர் இல்லை. ஸோ அடுத்தது கண்டினியூ பண்ணேன். ஹாய் மக்களே, இப்போ கரெக்டாக எட்டு மணிங்க. அதான் அந்த அப்போது வீடியோ போட்டு வந்தல, ஸோ அந்த ஆர்டர் தாங்க. பரவாயில்லைங்க. அவர் வந்து உள்ளே போன உடனே, சார் உட்காருங்க சார், வாங்க சார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், ஆர்டர் ரெண்டு நிமிஷத்தில் வந்துடும், வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனாருங்க. உள்ளே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து, இந்தாங்க சார் தண்ணி குடிங்க, தண்ணி குடிச்சிட்டா கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாருங்க.
என்ன ஃபஸ்ட் டைம் ஃபீல் பண்ணுறேன் இந்த மாதிரி. அதாவது சில பேர் வந்தோடனே ஒரு மாதிரி பார்ப்பாங்க, சில பேர் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ரொம்ப கீழ்த்தனமான வேலை பார்க்குற மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க சில பேர். அவங்களுக்கு மத்தியிலையும் இந்த இவர் வந்து இப்போ இப்படி பண்ணியிருக்காருன்னா ஓகே தான், சூப்பர். ஸோ ஓகே மக்களே, நான் வந்து டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு கைஸ், கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சுங்க. இன்னும் வந்தால் நூறு மீட்ரு தான் கரெக்டாக. போய் கொடுத்துட்டு என்னங்க மணி கரெக்டாக எட்டே காலுங்க. இப்போது எட்டே கால் ஆகிடுச்சு. கால் மணி நேரங்க டெலிவரி பண்ணுறதுக்கு. டிராஃபிக்கு தப்பாக நைட் ஆனாலே வண்டி ஓட்டுறதுக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. இந்த டிராஃபிக்லேயே கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகிடும் போல், அந்த மாதிரி இருக்குது. சரி, எதுக்கு பரவாயில்ல, பல சோதனைகள் வரதான் செய்யும், அதையும் தாண்டி போக வேண்டும். அப்போ தான் நினச்சதை சாதிக்க முடியுங்க. கருத்து கருத்தை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. P G hostel, P G hostel, women's hostel, Thai women's hostel, Thai women's hostel அது எங்கே இருக்குது? தாய் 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 மேம் மேம் தாய் உமன்ஸ் ஹாஸ்டல் எங்கே இருக்குது?
என்னங்கண்ணா? தாய் பக்கத்து ஹாஸ்டல் தான்.
தாய் அந்த அந்த பில்டிங்கா?
ஆ, அந்த பில்டிங்.
ஆ ஆ இந்தா இருக்கு, வந்துட்டாங்கப்பா. தாய் உமன்ஸ் ஹாஸ்டல் ரூபா ராதாகிருஷ்ணன், ரூபா ராதாகிருஷ்ணன். பரவாயில்லைங்க, பேக்கிங்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. என்ன ஆமாம் ரா இது பூஜ் ரூபாவா?
ரூபா, ஆமாம்.
ஆ ரூபாண்ணா.
இவ்வளோ
என்னது மேம்
இல்லை, ஓகே.
இந்த இதானே மேம் உங்கள் ஆர்டரு, பார்த்துக்கோங்க.
ஆமாம், இதுதான் இதுதான்.
இதாண்ணா? ஓகே,
ம்.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க. நான் மட்டும் இது ஃப்ளாஷை கூட ஆஃப் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ?
ம் five nine four ma'am, nine four.
Five.
Ah thank you ma'am.
Thank you.
ம்
ஓகே, பரவாயில்லைங்க. நான் சிஓடியவே போட்டு அமௌண்ட்டாகவே தந்துட்டாங்க. செவன்ட்டி ஒன் இதுக்கு. ஓகே, ஃபைனலாக எவ்வளோ அமௌண்ட்டு மக்களே? இப்போ வந்து ஏ பரவாயில்லையே, எவ்வளோ வந்திருக்கு? இன்சென்டிவ் வந்து ஆட் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஆ ஓகே ஓகே. இப்போ ஒரு பா ஆர்டர் முடிச்சோன்னே போட்டாங்க கரெக்டாக. இப்போ வந்து எவ்வளோ தெரியுமா? இப்போ தாங்க மனசே வருது. பரவாயில்லைங்க, எட்நூற்றி தொண்ணூறுரூவா வந்திருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு கண்டிப்பாக வந்து எப் எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரத் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி அந்த இதில் தான் வரும்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு. ஏன்னா இப்போ இப்போ தான் அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு? ஆயிரத் ஆஹா எண்ணூற்றி தொண்ணூறுரூவா வந்திருக்கு. இதுக்கு போக அது பார்த்து என்ன அது மேப்பு டச் பண்ணால் அப்படி தான் காட்டுது. ஆனால் பக்கத்தில் தான் இருக்கா? இங்கே தான் இருக்கிற மாதிரி காட்டுது. ரெஸ்டாரண்ட் லொக்கேஷனு இங்கே தான் இருக்கிற மாதிரி காட்டுது. நான் தான் தப்பாக போயிட்டுருக்கேனா என்னன்னு தெரியலையே. ம் ஆ கரெக்டாக போகுதுங்க. இந்த மேப்பு வந்து சில சில சமயம் வந்து சுற்ற விட்டுருதுங்க. அங்கிட்டு போனால் இங்கிட்டு போனது, இங்கிட்டு போனால் அங்கிட்டு போனது. இது இதுக்கு இதே வேலையாக போச்சுங்க இந்த மேப்பு. நம்ம ஒரு நம்ம ஒரு பாயிண்டில் போய் பிடிச்ச சரி இந்த சைடு தான் போகணும் போல் அப்படின்ட்டு நான் போயிட்டுருப்போம். ஆனால் மேப்பு டேய் எங்கே இல்லை இங்கிட்டு பாரு அப்படின்ட்டு எங்கேயா போகிற எங்கேயா போகிற இங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி அப்படி சொல்லுதுங்க மேப்பு. சரி இந்த இருக்குங்க. சரி இங்கே இருக்குது. நான் இங்கே தாண்டி வந்துட்டேங்க. இந்த ஆர்டர் சின்ன ஆர்டர் தாங்க, பக்கம்தான். இருபது ரூபா அவ்வளோதான் போட்டிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் கூட வராது. இடியாப்பம் நாட்டுக்கோழி கிரேவி. அண்ணா ஆ ஓகே தேங்க்யூண்ணா. ஐடி நம்பர் கூட சொல்லலை, அந்த இருக்குது. அப்போனா அப்போனா இங்கே இங்கே ஒரு ஆர்டர் தான் வந்திருக்கு போல். எத்தனை கிலோமீட்ரு? ஒரு கிலோமீட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஒன்றரை கிலோமீட்ரு. இந்த நைட்டு பீக் ஹவரில் வந்து ஏன் தான் பக்கம் பக்கமாக போடுறானுங்களோ. சரி அமௌண்ட்டு வந்து வரலையே, சரி ஒரு லாங்காக போடுவோம்னு போடுறாங்களா? சரி லாங்கே போட மாட்டேங்கிறானுங்க.
ஸோ ஓகே மக்களே, நான் போய் கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு டெலிவரி பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஒம்பது டு பத்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்கிறீங்க. ஒம்பது டு பத்து கிடையாது, சாரி, ஒம்பது ஒம்பது மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எவ்வளோ இருக்கு, எப்படி வந்திருக்கு நான் சொல்கிறேங்க, சரியா? ஓகே மக்களே, நான் டெலிவரி பண்ணிவிட்டு அடுத்தடுத்து ஆர்டர் பார்க்குறேன். சரிங்க, நான் வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல, அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் நான். டிராஃபிக் இருந்தாலே கொஞ்சம் அப்படி இப்படின்னு தாங்க இருந்துச்சு. ஸோ ஓகே மக்களே, நான் போய் டெலிவரி பண்ணிவிட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ப்ரோ, நேம் என்ன ப்ரோ? நேம் என்னது? ஓகே ஓகே, இல்லை ப்ரோ இல்லை ப்ரோ, வேறு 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 customer. Hello hello ah sir, Zomato sir, அந்த லொக்கேஷன் வந்துட்டேன் சார். ஆ ஓகே சார், வாங்க. ஆ ஆ இந்த வரேன் சார். ஹை கைஸ், இது வரைக்கும் எவ்வளோ திரும்ப அமௌண்ட் வந்திருக்கு? மொத்தம் ஆயிரத்தி ஆயிரத் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்திருக்குங்க. அவ்வளோதான் வந்திருக்கு, இன்சென்டிவ்லாம் சேர்த்து மொத்தத்துக்கே அவ்வளோதான் வந்திருக்கு. இன்றைக்கி ஏன் கம்மினா, அதான் இப்போ சொன்னேன் இல்லைங்க, டிராஃபிக் அந்த மாதிரி அதிகமாகிடுச்சுனாலே வந்து பீக் ஓவர் போயிடும். பீக் ஓவரில் வர ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாயிரும். இன்றைக்கி கொஞ்சம் டல்லு தாங்க. அதாவது எப்படி ஸ்டார்டிங்கே வந்து பன்னெண்டே முக்காலுக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு ஆர்டரே. பன்னெண்டே முக்காலுக்கு ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் செகண்ட் ஆர்ட்ரு அதுக்கப்புறம் ஒன்றரை அந்த மாதிரி டைமில் தான் வந்துச்சு. ஸோ செகண்ட் ஆர்டர் எடுக்கிறதுக்கும் லேட் லேட் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பத்து மணிக்கு மேலே வந்து ஒரு ஆர்டர் வந்தேங்க. அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து அரை மணி நேரம் லேட்டு. ஏன்னா ஒரு ஆர்ட்ரு வந்து ரெண்டு பேருக்கு வந்திருக்கு, ஒரே ஆர்டர் ஐடி வந்து ரெண்டு பேருக்கு வந்துச்சு. அதனால் கஸ் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஆல்ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் ஆர்டர் கேன்சல் ஆகிடுச்சு.
அதுக்கப்புறம் இன்னொரு ஆர்டரு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த அந்த கஸ்டமர் என்னாச்சுன்னா ஆர்டர் போட்டு ஒன் ஹவருக்கு மேலே ஆச்சுங்க. ஸோ இனிமேல் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதையும் கேன்சல் பண்ணி மொத்தம் பத்து டு பதினொன்றில் வந்து ரெண்டே ரெண்டு ஆர்டர் தான் பார்த்தேன். அதில் வந்து இப்போது இன்சென்டிவ்லாம் சேர்த்து எவ்வளோ, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. இதில் வந்து பெட்ரோல் போயிடுச்சா, பெட்ரோல் போயிட்டு சாப்பாடுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணேன்னா ஒரு அறுபது ரூபா செலவு பண்ணேங்க. அது வந்து கஸ்டமர் டிப்ஸ் ஒரு நாற்பது ரூபா அந்த மாதிரி வந்துச்சா. ஸோ அது வந்து ச அந்த செலவில் போயிடுச்சு. அப்போது இன்றைக்கி வந்து ஆயிரரூவா தான் ப்ராஃபிட்டு. நான் என்ன சொல்லியிருந்தோம், ஆயிரத்தி ஐநூறு இல்லாட்டினா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, இது ஓகே தான். ஃபஸ்ட் டே அப்படி இருக்குது, அதுக்கப்புறம் போக போக பார்க்கலாம். ஸோ நாளைக்கு சனி ஞாயிறு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. பஸ் கேட்டிருந்தேன் எப்பயுமே ஆர்டர் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. அதாவது எப்படி சொல்கிறது, இந்த மாதம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் கேட்டதுக்கு இந்த மாதம் அப்படி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காது, ஓரளவு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு ஆர்டரை பார்த்துக்கிட்டே இருக்குங்க. சரி ஓகே மக்களே, ஃபைனலாக ஆர்டர் கொடுத்து முடிச்சாச்சு, எல்லா ஆர்டரும் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நான் அப்படியே வீட்டுக்கு போகிற டைம் தான். போயிட்டு நான் அடுத்து வீடியோ எடிட்டிங் வேறு பண்ணணுங்க. நைட்டு போய் வீடியோ எடிட்டிங் பண்ணி டே ஒன்றுன்னு போட்டு அதுக்கப்புறம் அடுத்து டே டூ, நாளைக்கு டே டூ வேறு வீடியோ எடுக்கணும். இப்படியே தான் போகும். ஸோ முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஆதரவு தாங்க மக்களே. நான் வந்து இந்த டாஸ்க்கை முடிக்கணுன்னு தான் இருக்கேன் நான். கண்டிப்பாக வந்து Zomato வேலை பார்த்துட்டு அந்த ப்ராஃபிட்டை வச்சு தான் ladakh போகணும். ஸோ வீட்லேயோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையோ யார்ட்டையும் காசு வாங்குற மாதிரி ஐடியா கிடையாதுங்க. கண்டிப்பாக Zomato சம்பாரிச்சிட்டு அந்த காசை வச்சு தான் ladakh போகணும். அது ஒரு கோலு. அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொன்று இருக்குது, அதை வந்து ஃபஸ்ட்டு இதை முடிப்போம், அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம். ஸோ ஓகே மக்களே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.